Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வாங்க எங்கள் வீட்டு பூனைகளின் ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ பார்த்து ரிலாக்ஸாக இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கள் வீட்டு பூனை போட்ட 3 குட்டிகள். நான் என் வீட்டு பூனை மற்றும் அதன் 3 குட்டிகளோட அப்படியே போர்ட்டிகோவுக்கு வந்து அந்த குட்டிகளை ஒரு டப்புல கட்டில் மேலே வச்சிருந்தேன். கீழே உட்கார்ந்திருப்பது அதனுடைய அம்மா. இது ஈவினிங் டைம். இது பாருங்க எப்படி ஒவ்வொன்றா வெளியே வருதுன்னு ட்ரை பண்ணுது. அந்த டப்புல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு குட்டி வெளியே வந்துருச்சு. அடுத்த குட்டி எட்டி பார்க்குது. எவ்வளோ ட்ரை பண்ணி வெளியே வர பார்க்குது பாருங்களேன். அந்த டப்புல இருந்து பாருங்க, இது அதனுடைய அம்மா. அந்த குட்டிங்க கூடயே இருக்குது. ஒவ்வொரு குட்டியா வெளியே வர பார்க்குது. ஒரு குட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது போல் இருக்கு, டக்குன்னு வெளியே வந்துருச்சு. இன்னொரு குட்டி பாருங்க, அதுவும் வந்துருச்சு. இன்னொரு குட்டி கொஞ்சம் பயந்தாங்கோலியா இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க பாருங்க, இந்த குட்டி கொஞ்சம் பயந்தாங்கோலின்னு நினைக்கிறேன். ரொம்ப யோசிக்குது வெளியே வர்றதுக்கு, கீழே கீழே விழுந்துருவோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுது. ப்ரீகாஷனாக வேற இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். பாருங்க, இது அம்மா கிட்டேயே வந்துருச்சு இந்த குட்டி. பார்க்கலாம் இருங்க, இது எப்போதான் கீழே குதிக்குதுன்னு. வாடா வா, வெளியே வா. அப்பாடா, ஒரு வழியாக வந்துட்டான் இவன். இது ஆண் பூனை குட்டி, இந்த மஞ்சள். இதுக்கு அவ்வளோ பயம் பாருங்களேன். அது ரெண்டும் பெண் பூனை குட்டிகள். இதுக்கு ஒரு மாசம்தான் இருக்கும் பிறந்து. அதனுடைய அம்மா வந்து கூடவே தான் இருக்குது, குட்டிங்க கூட. எங்கேயும் இங்கே அங்கே விட்டுட்டு போகிறதில்ல. இது ஈவினிங் டைமாக இருக்கிறனால இது எப்படியாவது இந்த குட்டிங்களை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்குது. அதனால் இது டைம் பார்த்துட்டு இருக்குது. ஆனால் குட்டிங்க அப்படியே சுற்றிட்டு இருக்குதுங்க. வாங்க, இது எப்போ தான் வீட்டுக்குள்ளே போகுதுன்னு பார்க்கலாம்.
பாருங்க, 3 குட்டிகளும் இங்கே தான் இருக்குது. அது அம்மா கூடயே தான் சுற்றிட்டு இருக்குதுங்க. இந்த நேரத்தில் வீட்டுக்கு வெளியே இருக்கிறது குட்டிங்க சேஃப்டி இல்லைன்னு அதனுடைய அம்மாவுக்கு தெரியுது. ஆனால் அந்த குட்டிங்க இளம் கன்று பயமறியாது அப்படிங்கிற மாதிரி அப்படியே வெளியே சுற்றிட்டு இருக்குதுங்க. பாருங்க, ஒரு குட்டி, அதாவது அந்த பயந்தாங்கொல்லியாக இருந்தான் பாருங்க, அவன் என்டர் ஆகிறான் உள்ள ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ள. அது அம்மாவும் அங்கேயே நிற்குது. ஒவ்வொரு குட்டியாக எப்படியாவது உள்ளே கூட்டிகிட்டு போகலான்னு அது பார்த்துட்டு இருக்குது. பாருங்க, 2 குட்டி வந்துருச்சு, இன்னொன்று காணுமேன்னு சொல்லி மறுபடியும் இந்த பக்கம் ஓடி வருது. அந்த குட்டினால அந்த படிக்கட்டு ஏற முடியல. இது காவலுக்கு இருக்குது அம்மா. பாருங்க, ஒரு குட்டி உள்ளே போயிட்டான், இன்னொரு குட்டி உள்ளே போகுது. பாருங்க, அது அம்மாவும் உள்ளே என்ட்ராகுது. ஆனால் இன்னும் ஒரு குட்டி மட்டும் நான் மறுபடியும் டபுளையே எடுத்து வச்சேன். என்ன தான் பண்ணுது பார்க்கலான்னு. என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இது மறுபடியும் வெளியே வர பார்க்குது. பாருங்க, கட்டிலுக்கு கீழே இது குதிச்சிருச்சு. அம்மாவும் வெளியே ஓடி வந்துருச்சு பாருங்களேன். ஒரு குட்டி இல்லை அப்படின்னு சொல்லி மறுபடியும் வெளியே வந்துருச்சு. உள்ளே போனது திரும்பி வந்துருச்சு. இதையும் கூட்டிட்டு தான் இது உள்ளே போகும். இந்த என்டர்டைன்மெண்ட் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.